ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் நம சிவாய. இன்னைக்கு சிவபெருமானோட மிக புகழ்பெற்ற திருநீற்று பதிக பாடல். இந்த பாடல் குறிப்பா தினந்தோறும் விபூதி அணிந்துண்டு பாட பாட நம்மை எந்த நோயும் அணுகாது. அப்படி ஏதாவது ஒரு நோயால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அந்த நோயும் வெகு விரைவில் சுலபமாக நம்மை விட்டு ஓடி போயிடும். இந்த பெருமையை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா திருஞான சம்பந்தமூர்த்தி இந்த பாடலை கொண்டு அவர் செய்த அற்புதத்தை கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை சுருக்கமாக தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பாடலுக்குள்ள போகலாம். கூன் பாண்டியன் ஒரு அரசன் இருந்தான். அவன் சமண மதத்தை தழுவி கொண்டிருந்தான். அந்த சமயத்துல அவனுக்கு ஒரு கடுமையான வெப்பு நோய். அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அந்த காரணத்துக்குள்ள நம்ம உள்ள போகல. அந்த வெப்பு நோய்னா என்ன? அதிகப்படியான உஷ்ணம், அதிகப்படியான ஜுரம் கூட நம்ம எடுத்துக்கலாம். சமணர்கள் எவ்வளவோ முயற்சி செய்தும் அந்த நோயை குணப்படுத்த முடியல. அந்த கூன் பாண்டியனோட மனைவி மங்கையர்க்கரசியார், மந்திரி குலச்சிறையார், இவங்க ரெண்டு பேரும் சிவபக்தர்கள். 63 நாயன்மார்களையும் அவங்க அடங்கியிருக்காங்க. அவ்வளவு சிறப்பானவர்கள். அவர்களின் வேண்டுதலின் பேரில் திருஞான சம்பந்தமூர்த்தி மதுரை கோவிலிருந்து விபூதி எடுத்துட்டு போய் அந்த கூன் பாண்டியன் உடம்புல முழுமையா பூசி இந்த திருநீற்று பதிக பாடலை முழுமையா பாடுறார். அந்த வெப்பு நோய் முழுமையா சரியாயிடுது, குணமாயிடுது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? அந்த விபூதிக்கும் இவர் பாடிய அந்த திருநீற்று பதிக பாடலுக்கும் எவ்வளவு பெருமை, எவ்வளவு சக்தி அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த பாடல்ல இருந்து ஒரு பாடலை நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த புத்தகத்துல கொடுத்திருக்கிற பாடல் எண் 82. இப்ப நம்ம பாடலை பார்க்கலாம். மந்திரமாவது நீறு, வானவர் மேலது நீறு, சுந்தரமாவது நீறு, துதிக்கப்படுவது நீறு, தந்திரமாவது நீறு, சமயத்தில் உள்ளது நீறு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. செந்துவர் வாய் செம்மையான வாய், உமை செம்மையான வாய் உடைய உமையம்மையை தன் பாகத்தில் கொண்டவன், அதாவது சிவபெருமான். எல்லோருக்கும் தெரியும், சிவபெருமான் தனது இடது பாகத்துல அம்பாளை கொடுத்துட்டார். அதான் செந்துவர் வாய் உமை பங்கன். அவர் எங்க இருக்கார்? திரு ஆலவாய் என்ற இடத்தில் இருக்கிறார். ஆகவே திரு ஆலவாயான் அவருடைய விபூதி. திரு ஆலவாய்ன்றது மதுரை மாநகரம்.
இந்த சமயத்துல திரு ஆலவாய் ஏன் எப்படி அந்த மதுரைக்கு பேர் வந்ததுன்றதை சுருக்கமா தெரிஞ்சுக்கலாம். திருவிளையாடல் புராணத்தில் இது கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு காலத்துல மதுரை மாநகரம் தண்ணீரால் மூழ்கடிக்கப்பட்டு மூழ்கிடுச்சு. கோவிலோட விமானமும் அங்கிருந்து ஒரு 5 மலைகள் சொல்றாங்க. யானைமலை, பசுமலை, நாகமலை, பன்றிமலை, இடபமலை. இந்த மலைகள்லாம் மூழ்கலை. அதன் பிறகு தண்ணீர்லாம் வடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த பாண்டியன் அரசன் சிவபெருமானை வணங்குறார். எனக்கு நீங்க தயவு செய்து இந்த பாண்டியன் மதுரை மாநகரத்தோட எல்லையை காண்பித்து கொடுங்க, நான் மறுபடியும் இதை புனரமைக்கணும், சீரமைக்கணும் அப்படின்னு வேண்டார். சிவபெருமானும் கங்கணமாக தன் கையில் கட்டி கொண்டிருந்த பாம்பை எடுத்து இந்த எல்லையை காண்பிக்க சொல்றார். அந்த பாம்பு எல்லையை காண்பிக்குது. அது எப்படி காமிச்சதுன்னா, அதனோட வாயில அந்த பாம்போடைய வாலை பிடிச்சுண்டு அந்த உடல் பகுதியை நீட்டிண்டே போறது, நீட்டிட்டு அந்த எல்லையை காண்பிக்குது. பாம்புக்கு வாயில் என்ன இருக்கும்? விஷம் இருக்கும். அந்த விஷத்துக்கு இன்னொரு பெயர் ஆலம். ஆழத்தை வாயில் கொண்ட பாம்பால் எல்லை காட்டப்பட்டதனால் அந்த நம்ம மதுரைக்கு பேர் ஆலவாய். சிவபெருமான் அங்க இருக்கிறதுனால அவருக்கு ஆலவாயான். திரு அடைமொழி சேர்ந்து திரு ஆலவாயான் அவருடைய விபூதி. அந்த விபூதி எப்படியாப்பட்ட விபூதி சொல்றார் பாருங்க. மந்திரமாவது நீறு. அந்த விபூதியில மந்திரமே விபூதியா இருக்கு. மந்திரம் ஆவது, மந்திரங்கள் எல்லாம் சேர்ந்ததுதான் நீரு. மந்திரங்களே விபூதி, திருநீரு. திருநீரு, நீருனாலே விபூதி, அதுல திருநீரு மேன்மை பொருந்தியது ஒண்ணு. இந்த மந்திரமாவது நீருனா எல்லா மந்திரங்களும் அந்த விபூதிக்குள்ள இருக்கு அப்படின்னா நமக்கு என்ன தெரிஞ்சுக்கிறோம் அதுல இருந்து? ஒரு முறை திருநீற்ற ஓம் நமசிவாயன் சொல்லி நம்ம அணிந்து கொண்டோமே ஆனால் எல்லா மந்திரங்களும் அந்த திருநீற்றுக்குள்ள இருப்பதனால நம்ம எல்லா மந்திரத்தையும் சொல்லியதன் பலன் நமக்கு கிடைக்கும். ஒரு மந்திரம் சொல்றது அவ்வளோ ஈஸியான வேலையா? எவ்வளோ கடினமான வேலை. ஆனா எவ்வளோ ஈஸியான ஒரு வழி இருக்கு பாருங்க. தினந்தோறும் விபூதி அணியணும், ஓம் நம சிவாய சொல்லணும், எல்லா மந்திரத்தையும் நம்ம சொல்லியாச்சு. அவ்வளவு மேன்மை புரிந்தியது. அடுத்தபடியா வானவர் மேலது நீரு. பொதுவா வானவர்னா மேலானவர்கள், தேவர்கள். இங்க நம்ம அதுக்கு மேல ஒரு படி அறிஞர்கள், ஞானிகள், விபூதி அணிந்தவர்கள், சிவன் அடியார்கள், அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அதாவது முற்றும் அறிந்த ஞானிகள், அவர்கள் உடம்பின் மீது பூசிக்கொள்வது திருநீரு, வானவர் மேலது நீரு. அதாவது எல்லாவற்றையும் அறிந்த ஞானிகள் விபூதி வச்சுக்கிறாங்கன்னா அந்த விபூதி மிகவும் உயர்ந்தது, மிகவும் சக்தி வாய்ந்தது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
அடுத்தபடியா சுந்தரமாவது நீறு. இந்த நீரு சுந்தரமானது, அதாவது அழகானது. அது நமக்கே தெரியும். நமக்கு முன்னாடி ஒருத்தர் அழகாக விபூதி வச்சுன்னு வந்தார்னா அவரை பார்த்த உடனே நம்மையே அறியாம அவரை வணங்கணும்னு தோணும், அவருக்கு மரியாதை கொடுக்கணும்னு தோணும். அவ்வளவு அழகானது. இன்னொரு விஷயமும் இதில் இருக்கு. இந்த விபூதி ஒருத்தர் அழகா இருக்கார், அந்த அழகு எப்போ நம்ம வெளியே பார்க்க முடியும்? அவர் ஆரோக்கியமாக சந்தோஷமாக இருக்கும்போது தான் அந்த அழகு தெரியும். அவருக்கு உடம்பு சரியில்லைன்னா வாடி போயிருப்பாரே தவிர நமக்கு அந்த அழகு தெரியுமா? தெரியாது. ஆகவே இந்த விபூதி நம்ம அணியும் போது அந்த விபூதி அழகானது, அந்த அணிபவர்களை அது ஆரோக்கியமாக சந்தோஷமாக வைத்துக் கொள்கிறது. ஆகவே அவர்களும் அழகாக இருக்கிறார்கள். அப்படி நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகவே சுந்தரமாவது நீறு, துதிக்கப்படுவது நீறு. இந்த நீரு நாம் எல்லோரும் துதிக்க வேண்டும், வணங்க வேண்டும், போற்ற வேண்டும், மதிக்க வேண்டும். அப்படியாப்பட்ட திருநீர். இதை முழுமையாக நம்ம தெரிஞ்சுக்கணும்னா ஒரு சின்ன செய்தி பெரும்பாலான மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பசு, பதி, பாசம். பசுன்றது என்ன? நம்ம தான், நம்மளோட உயிர் தான் பசு, நம்மளோட ஆன்மா. பதின்றது பரம்பொருள், பரமேஸ்வரன், சிவபெருமான். இந்த பசு அந்த பதியை போய் சேரணும். எப்ப சேரும்? நம்மளோட வினைகளை வேறறுத்து நம்மளுடைய ஆன்மா பரிசுத்தம் ஆயிட்டு இருந்ததுன்னா அங்க போய் சேர்ந்துரும். அதுக்கு எது இடையூறா இருக்கிறது, தடங்களா இருக்கிறது என்னது? நம்ம செய்யற வினை. அந்த வினை எப்படி வருது? நம்ம நிறைய பொருள் மேல வச்சுட்டு இருக்க பற்று, பாசம், பிரியம். அது பொருளாகவும் இருக்கலாம், உறவினர்களாகவும் இருக்கலாம். அந்த பற்றை, பாசத்தை மெதுவாக நம்ம களைய வேண்டும், அகற்ற வேண்டும், எரிக்க வேண்டும். ஒரு பொருளை நம்ம எரிக்கும் பொழுது நமக்கு என்ன கிடைக்குது? சாம்பல் பொடி. அதே போல பற்று என்று சொல்லப்படக்கூடிய அந்த பாசமாகிய பொருளை எரித்தோமேயானால் நமக்கு கிடைக்கிற விபூதியை நாம் தினந்தோறும் அணிந்து கொள்ள வேண்டும். அப்ப அது அணியும் பொழுது நம்ம என்ன நினைக்கிறோம்? பற்றிலிருந்து கொஞ்சமா வெளியே வரோம், வெளியே வரோம், வெளியே வரோம். ஆகவே பற்றை நீக்கி பாசத்தை விளக்கும் பொழுது நம்ம இறைவனை அடைஞ்சிடலாம். ஆகவே துதிக்கப்படுவது நீறு. பற்றை அழிக்கும் பொழுது, பற்றை எரிக்கும் பொழுது நமக்கு கிடைப்பது விபூதி. அந்த விபூதியை நாம் அணிய வேண்டும், அந்த விபூதியை நாம் வணங்க வேண்டும். துதிக்கப்படுவது நீறு.
சுந்தரமாவது நீறு, துதிக்கப்படுவதும் நீறு. அடுத்தது தந்திரமாவது நீறு. இந்த நீரு தந்திரமா இருக்குது. இப்போ மந்திரம்னா என்ன? கடவுளை வணங்குறதுக்கு கடவுளை போற்றி நம்ம வாயில நம்ம சொல்ற வார்த்தைகள், வாக்கியங்கள், பாடல்கள், அது என்ன மொழியா வேணாலும் இருக்கலாம். அதே போல தந்திரன்றது இறைவனை அடையக்கூடிய வழிமுறை, செய்முறை, நடைமுறை. இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஈஸியா புரிஞ்சுக்கணும்னா, நம்ம இறைவனை வணங்கும் பொழுது நம்ம கை கூப்பி வணங்குறோம், இது ஒரு செய்முறை. தியானம் பண்றோம், அது ஒரு செய்முறை. இந்த மாதிரி இந்த செய்முறைகள்லாம் விளக்கப்பட்டிருக்கு இல்லையா, அதெல்லாம் ஆகமங்கள்னு சொல்லப்படுது. அந்த ஆகமங்களாகவும் அதாவது தந்திரங்களாக இருப்பது விபூதி. தந்திரமாவது நீறு, சமயத்தில் உள்ளது நீறு. அந்த விபூதி சமயத்தில் உள்ளது, சைவ சமயத்தில் உள்ளது, சிவமயமாக இருக்கிறது. சிவமயமாக சைவ சமயத்தில் இருந்து நமக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறது, அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறது. அந்த விபூதி என்ன விபூதி? இப்ப பார்த்தோம்ல, செம்மையான வாயுடைய உமையம்மையை தனது பாகத்தில் கொண்ட மீனாட்சி சுந்தரேஸ்வரர் என்று சொல்லப்படக்கூடிய திரு ஆலவாயான் திருநீறு. அந்த திருநீற்றுக்கு இவ்வளவு மகிமை, இவ்வளவு சக்தி, ஏன்னா மந்திரமா இருக்கு. ஆக இந்த பாடலை தினந்தோறும் பாடி நம்ம விபூதி வச்சுட்டே இருந்தோம்னா, ஓம் நம சிவாயன்னு சொல்லி விபூதி வச்சுட்டே இருந்தோம்னா, எப்படி அந்த கூன் பாண்டியனோட நோய் முழுமையா விலகி போயிடுச்சோ அந்த மாதிரி சிவபெருமான் நமக்கும் அருள்பாலிப்பார். ஏன்னா இந்த விபூதி எப்படி இருக்கு? மந்திரமா இருக்கு. இந்த மந்திரமாக இருக்கின்ற விபூதி மருந்தாக நமது உடல் பிணியை, உடல் நோயை விலக்கும். இதுல ஒரு ரெண்டு விஷயம் முக்கியமான தெரிஞ்சுக்கணும். நமக்கு உடல் நோய் வருது, அந்த நோயையும் விளக்கிடும் விபூதி. இன்னொரு நோய் இருக்கு, அதாவது பிணி, நாம் செய்த வினைகளால் வருகின்ற பிணி. அந்த பிணி என்ற நோயையும் இது விளக்கும். ஆக இந்த விபூதியை நம்ம தினந்தோறும் அணிந்து ஓம் நமசிவாயன்னு சொல்லி இந்த பாடலை தினந்தோறும் பாடணும். ரொம்ப அவசியம் பாட வேண்டிய பாடல், மிக புகழ்பெற்ற பாடல், திருநீற்று பதிக பாடல். ஆகவே பாடுங்க. திருஞான சம்பந்தமூர்த்தி அருளி எப்படி அந்த கூன் பாண்டியன் சரியானாரோ நாமும் சரி பண்ண சரியா இருப்போம். எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல், நோய் இல்லாமல் நலமுடன் வாழ சிவபெருமான் அருள் நமக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். ஓம் நம சிவாய. தயவுசெய்து உங்களோட கருத்துக்களை அந்த கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. ஓம் நம சிவாய. மந்திரமாவது நீறு, வானவர் மேலது நீறு, சுந்தரமாவது நீறு, துதிக்கப்படுவது நீறு, தந்திரமாவது நீறு, சமயத்தில் உள்ளது நீறு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே கைலை மலையானே ஈசனே என்னப்பனே போற்றி போற்றி போற்றி.